ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் ஏழை மக்களுக்கு அம்பானி கொடுக்கும் பரிசு வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஜியோ ஸ்கூட்டர் என்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது இது உண்மையான தகவலா என்பது தான் பார்க்க போகிறீங்க ஜனவரி முதல் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க இது வெப்சைட்டில் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் ஃப்ரீ ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இப்போ டோக்கன் கிடைச்ச உடனே நீங்கள் நேரடியாக ஜியோ ஸ்டோரில் போய் வாங்கிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த தகவல் தான் முழுமையாக பார்க்க போகிறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வரைக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஜியோ சமீபத்தில் தனது புதிய எலக்ட்ரானிக் ஸ்கூட்டரை அறிமுகப்படுத்தியது இது இந்திய சந்தையில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தவுள்ளது இந்த ஸ்கூட்டரின் விலை அம்சங்கள் மற்றும் ஆன்லைன் முன்பதிவு செய்யல் முறை உள்ளிட்ட பல அம்சங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது இது தொடர்பாக பரவும் செயல் செய்திகள் ஸ்கூட்டர் சிக்கனமாக இருப்பது மட்டுமல்லாமல் நவீன தொழில்நுட்பத்துடன் இதில் பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வரம்பு பார்த்தீங்கன்னாக்க மேலும் ஜியோவின் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பல கவர்ச்சிகரான அம்சங்களை கொண்டிருக்கும் இது ஒரு சக்தி வாய்ந்த மின்சார மோட்டாரை கொண்டு இது அதிகமாக வேகத்தில் இயங்கும் இது தவிர ஸ்கூட்டரில் லித்தியன் அயன் பேட்டரி இருக்கும் இது ஒரு முறை சார்ஜ் செய்தால் எழுபத்தைந்து முதல் நூற்றி நூறு கிலோமீட்டர் வரை செல்லும் நகரங்களில் தினசரி பயன்படுத்திக்க இந்த ஸ்கூட்டர் சிறந்ததாக இருக்கும் என்று சொல்லியிருந்தாங்க ஸ்கூட்டரின் விலை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜியோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டரின் விலை சுமார் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது முதல் பதினேழாயிரம் வரை இருக்கும் சந்தையில் கிடைக்கும் மற்ற எலக்ட்ரானிக் ஸ்கூட்டருடன் ஒப்பிடும்போது இந்த விலை மிகவும் போட்டித்தன்மையை வாய்ந்ததாக உள்ளது இந்த மலிவு விலையில் காரணமாக இந்த ஸ்கூட்டர் இளம் வாடிக்கையாளருக்கு முதல் தலைமுறையாக ஸ்கூட்டர் வாங்குவவர்களுக்கு சிறந்த தேர்வாக இருக்கும் என்று தகவல் பெறப்பட்டுள்ளது ஆன்லைன் முன்பதிவு இந்த ஸ்கூட்டரை முன்பதிவு செய்ய ஆர்வமுள்ள வாடிக்கையாளர்கள் ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும் பதிவு முற்றிலும் இலவசம் மற்றும் இதற்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படாது வெற்றிகரமான பதிவு பிறகு வாடிக்கையாளர்கள் ஒரு பதிவு எண் வழங்கப்படும் அவர்கள் தங்கள் ஸ்கூட்டருக்கான டெலிவரி செய்ய அருகில் உள்ள ஜியோ ஸ்டோரில் காட்டலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது வெளியிடப்பட்ட தேதியின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜியோ எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இல் அறிமுகம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுது வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் என்ற தகவல் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் இது தொடர்பாக நிறுவனம் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலையும் வெளியிடவில்லை மேலும் தகவலை ஜியோ நிறுவனம் முற்றிலும் மறுத்துள்ளதை சொல்லிக் கொடுத்துருக்காங்க இது வந்து இந்த தகவல் ஆனால் ஜியோ நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் ஸ்கூட்டர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க ஆனால் இதுவும் இந்த ரேட்டு கொடுக்குப்பாங்களான்றது சொல்ல முடியாது பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அங்கே வருமானது சந்தேகமாக தான் இருக்கும் இது உண்மையான தகவலான்றது தெரியல ஆனால் ஜியோ நிறுவனம் இதை மருத்துவம் இருக்காங்க இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன் எந்த ஒரு வெப்சைட்லையும் நீங்கள் போய் அப்டேட் பண்ணாதீங்க ஜியோ நிறுவனம் ஆஃபீஷலாக அனௌன்ஸ்மெண்ட் அனவுன்ஸ்மெண்ட் பண்ணோன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள் இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி